இதான் நம்மளோட பூண்டு சாகுபடி. மழையில பூண்டு எப்படி ஆயிட்டுன்னு பாருங்க. அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா வச்சா தண்ணி தேங்காது. தண்ணி தேங்காம இருந்ததுன்னா பூண்டு அழகா வளரும். பாருங்க மக்களே, நல்ல மழை பெய்யுது. மழையிலையும் நம்ம பூண்டு நடுறோம். பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. அதனால இதை விட்டுட்டு போற மனசு இல்லை. அதனால மழையிலே நடுறோம். பாத்தீங்களா, அப்படியே மல்லிகை பூவை வரிசையா தொடுத்து வச்ச மாதிரி இருக்குதா?
ஆ, இருங்க இருக்கும்.
வானத்துல நட்சத்திரம் இருக்க மாதிரி தரையில பூண்டு இருக்குது. அப்படியே அழகா மல்லிகை பூவை கோத்து வச்ச மாதிரி இருக்குது.
இப்படி வேணா இருப்பா மழை நனைஞ்சிக்கிட்டு.
மழையில பூண்டு வைக்கணும். விவசாயிகளுக்கு மழை வெயிலெல்லாம் ஒரு காரணமே கிடையாது.
பெரிய விவசாயி.
நம்ம இப்போ பெரிய விவசாயி ஆயிட்டோம்ல. இது இந்த சின்ன தூவான அடிச்ச மாதிரி அடிக்குது, பெரிய மழை இல்ல. ரோசா பூ எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே, எவ்வளவு மொட்டு வந்திருக்குது. கஷ்டப்பட்டு நட்டு வச்ச பூண்டெல்லாம் பாருங்க மக்களே, மழையில எப்படி போயிட்டுன்னு. அவ்வளவும் கிளமாற போயிட்டு. இனி திரும்ப நட்டு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ.
பாருங்க மக்களே, பூண்டு நட போறோம். கடவுள் புண்ணியத்துல நல்லா பூண்டு வரட்டு.
தூரமாய்.
தூரமாக்கணுமா?
ஆ, அரை அடி வேணும்.
அரை அடி கரெக்டா, அரை அடி.
அரை அடி இருக்கா?
அரை அடி, அரை அடி வரும்.
அரை, ஆ.
இது பாத்தீங்கன்னா இது வந்து நாட்டு பூண்டு. நாட்டு பூண்டு தான் நமக்கு இந்த இடத்துல எல்லாம் பண்ண போறோம். இது வந்து எல்லா இடத்துலையுமே விளையும். அதனால இன்னைக்கு நம்ம தோட்டத்துல பூண்டு நட போறோம். பூண்டு எத்தனை, 10 மாசமா?
தெரியாது சொல்லாத.
நீங்க சொல்லுங்க. 10 மாசம் விளைச்சல் பூண்டு.
அரை அடிக்கு ஒன்று வைக்கணும், அரை அடிக்கு ஒன்று.
அரை அடிக்கு ஒண்ணுதான் வச்சுட்டு இருக்கிறேன். இது வந்து நாட்டு பூண்டு. நாட்டு பூண்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு.
நீ அரை அடிக்கெல்லாம் ஒன்று வைக்கல, கால் அடிக்கு ஒன்று வைக்கிற.
நல்லா காட்டம் அதிகமா இருக்கும். உருளைக்கிழங்கு குரோட்டன்ஸ் மாதிரியே இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் உருளைக்கிழங்கு. மரத்தை பார்த்தீங்கன்னா சின்ன மரம் தான், நம்ம உயரம் தான் இருக்கும். அழகாக காய்ச்சிருக்குது. சின்ன தென்னை மரம் தான், அழகாக கொலை. எத்தனை தேங்காய் கிடக்குன்னு பாருங்க மக்களே.